ஒரு கேம்பஸ்க்குள்ள ஒரு சர்வீஸ் தான் ஒருத்தர் பேரில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு இப்போ நாலு வீடு இருந்துச்சுன்னா ஒருத்தரில் ஓனர் குடியிருக்கிறாரு, அவர் ஓனர் பேருக்கு ஒரு வீட்டு சர்வீஸ், மீதி மூணு பேர் இருக்காங்க இல்லையா, இந்த மீதி மூணு பேருக்கு யார் ஒருவேளை நீங்கள் டெனண்ட்டாக யாரையாவது வாடகைக்கு வச்சீங்க அப்படின்னா அந்த வாடகைதாரர் பேரில் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா வீட்டு சர்வீஸாக வாங்கிக்கலாம். அல்லது அதில் தனியாக சர்வீஸ் வேணும் அப்படின்னா இப்போ அதுக்கு ஒரு டாரிஃப் வந்து இந்த சப்சிடி இல்லாமல், இந்த நூறு யூனிட் ஃப்ரீன்றது இல்லாமல் ஒரு டாரிஃபை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, ஒன் இ அப்படின்னு. அதுக்கு வந்து டாரிஃப் இது கிடையாது, சப்சிடி கிடையாது, அந்த சர்வீஸ் தான் வாங்கிக்கணுன்றாங்க டெனண்ட்டுக்கு. இல்லை டெனண்ட்டுக்கு ஒன் இயரில் வாங்கிக்கலாம். நீங்கள் டெனண்ட்டுக்கே வந்து டெனண்ட்டு பேரில் வாங்குறதுனா ஒன் இயர் வாங்கிக்கலாம். டெனண்ட் பேரில் இல்லாமல் ஓனர் பேர்லேயே நாலு சர்வீஸ் வேணும் அப்படின்னா ஒரு சர்வீஸ் வந்து வீட்டு சர்வீஸ் பேர்லையும் மீதி மூணு சர்வீஸ் வந்து ஒன் இ பேர்லையும் வாங்கும். அதே மாதிரி வந்து ஒரு காமன் நாலு வீடு இருக்குது, காமனாக ஒரு ஸ்ட்ரீட் லைட் போடுறோம், ஒரு பம்பு போடுறோம், அல்லது வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி இருக்காங்க, மெயின்டெனன்ஸ்க்காண்டி வந்து ஒன்று போடுறோம் அப்படின்னா அதுக்கு தனியாக ஒரு டாரிஃப், அது வீட்டு சர்வீஸ் கிடையாது, ஒன் டி அப்படின்னு சொல்லி ஒன்று கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த இதில் ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா ஒருத்தருக்கு, அதாவது இந்த நூறு யூனிட் ஃப்ரீ அப்படின்னு கவர்மெண்ட் கொடுக்குற சப்சிடி, இந்த சப்சிடி ஒருத்தரே வந்து நிறைய தடவை வந்து அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறத கருத்தில் வச்சு தான் ஒரு சப்சிடி ஒருத்தருக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு சர்வீஸ்க்கு கொடுக்கறதா முறை அப்படிங்கிறத ஒழுங்கு அப்படிங்கிறத கொண்டு வந்து இப்போ எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷனே கொடுத்துருக்காங்க. எங்கெங்கே ஒன்றுக்கு மேற்பட்ட சர்வீஸ் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் போய் பார்த்து தனித்தனி வீடாக இருக்குதா, ஒரே வீட்டில் இருக்கிறாங்களா, இல்லை டெனண்ட் பேரில் இருக்காங்களா, இல்லை ஒரே ச ஒரே டாரிஃபில் அந்த மாதிரி ரெண்டு மூணு இது வச்சுருக்கு, எல்லாத்தையும் வந்து பார்த்து ஒன்று மெர்ஜ் பண்ண சொல்லுங்கள், இல்லாட்டினா ஒரு சர்வீஸாக வச்சுக்கிட்டு மீதியை சரண்டர் பண்ண பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் கொடுக்குறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஏற்கனவே நடந்ததை வந்து செஞ்சிட்ருக்கோம். அதனால் இப்போ நாம் வந்து இந்த வயரிங் பண்ணும்போது நாம் வந்து இந்த ஓனர்கிட்டையோ இல்லை மற்றவங்கள்ட்டையோ தெளிவாக வந்து அவங்கள்ட்ட சொல்லிடணும். ஏன்னா இது வந்து இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, ஏன்னா வருவாய் இழப்பு ஏற்படுது அப்படின்ட்டு. அதனால வந்து நாம் அவங்கள்ட்ட எப்பா ஒரு சர்வீஸ் தான், நீங்கள் அதுக்கு மேலே வேணும்னா ஆஃபீஸில் கேட்டு இந்த ஒரு சர்வீஸ்க்கு மேலே கொடுக்கறதுக்கு இது வழி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் ரெண்டு சர்வீஸ்க்கு வயரிங் பண்ணுங்கள். அதனால் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நாலு நமக்கு தெரிஞ்சவங்க தான், நாலு வாங்கிக்கலாம், இதுக்கு ஒன்று வாங்குன்னு மேலே அப்படின்னு நாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கொடுக்க முடியாத சூழ்நிலையில் அப்புறம் வந்து அந்த ஓனர் என்ன செய்வார், சார் அங்கேயெல்லாம் கொடுத்துருக்கீங்க சார், சும்மா கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி இவர் நீங்கள் என்ன சொல்லிவிடுவீங்க, அதெல்லாம் சார்கிட்ட கேளுங்க கொடுப்பாங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம், அதான் ஒரு கொஞ்சத்தை சேர்த்து கொடுங்க கொடுத்துவாங்க தயவுசெய்து வேண்டாம். இது வந்து பெரிய பிரச்சனையில் வந்து இது இது நாம் ஏன்னா ரூல் படி நம்ம போயிட்டோம்னா இது இப்போ ஏறக்குறைய ஐம்பது கிலோ வாட் வரைக்கும் ஒரு த்ரீ ஃபேஸ் வந்து யூஸ் பண்ணலாங்க. ஏறக்குறைய எனக்கு தெரிஞ்சு நான் இதுதான் சொல்லுவேன். இந்த அஸ்டோரியா ஹோட்டலுக்கு ஒரு த்ரீ ஃபேஸ் அப்படி தான் வச்சுருக்காங்க. எந்த காலத்துலேருந்து அவ்வளோ ரூம்ஸ் வச்சுருக்காங்க, அவ்வளோ இது வச்சுருக்காங்க. ஆனால் நாம் என்ன செய்கிறோம், ஒரு சின்ன வீடு கட்டணும்னா ரெண்டு த்ரீ ஃபேஸ் வாங்கிக்கலாம், இல்லை ரெண்டு இது வாங்கிக்கலாம். அதாவது வந்து நீங்கள் உள்ளுக்குள்ளே வயரிங் வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் பார்த்துக்கோங்க, அது அவங்களுடைய வசதிப்படி பண்ணிக்கலாம். ஆனால் அந்த சர்வீஸ் வந்து போதுமான அளவு நாலாயிரம் வாட்ஸ் வரைக்கும் ஒரு சிங்கிள் ஃபேஸ் தாங்கும். அதே மாதிரி ஐம்பது கிலோ வாட் வரைக்கும் ஒரு த்ரீ ஃபேஸ் தாங்கும். அதுக்கேற்றாப்புல நீங்கள் சர்வீஸ் வயரும் உள்ள வயரை வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கிட்டு அவர் லோடு வந்து இவ்வளோ தான், இப்போ இதுதான் இப்போ வந்து ரூலு, அதனால் இது மாதிரி செய்யுங்க அப்படின்றத வந்து நீங்கள் சொல்லி நீங்கள் எங்களுக்கும் இந்த ஒத்துழைப்பு கொடுக்குறதுக்கு வந்து தயவுசெய்து நீங்கள் அதில் வரணும். என்ன அப்படின்னா இப்போ ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து அதெல்லாம் பார்க்குறோம் வைக்கிறோம், அதெல்லாம் வேறு விஷயம். இப்போ நீங்கள் புதுசாக போடும்போது வந்து இதில் வந்து கண க கண்டிப்பாக வந்து கவனத்தில் கொள்ளணும். அது அவங்களுக்கு வந்து தேவைகள் வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம். அப்போ தேவை ஒன்றுக்கு மேலே சர்வீஸ் வேணுமா, அப்போ வேறு டாரிஃபில் வாங்கிக்க. இந்த ஒன்றிய வீட்டு சர்வீஸில் இல்லாமல் இந்த வீட்டு உபயோகத்துக்குள்ளே சப்சிடி இல்லாத டாரிஃபில் வேணால் வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மேட்டரை நீங்கள் சொல்லி அதை வந்து நம்ம சரி பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இந்த ஆர்சிசிடி அப்படின்றது ரெசிடுவல் கரண்ட் கேரிங் டிவைஸ் அப்படின்றத இப்போ வந்து ரொம்ப தீவிரமாக வந்து அமல்படுத்த பார்க்குறாங்க. அதான் அவர் ஏய் சொன்னார் என்னென்னா, இப்போ ஒரு சர்வீஸ் வந்து அசைன் பண்ணணும்னா உங்களுக்கு கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சர்வீஸை வந்து அங்கே கம்ப்யூட்டரில் ஏற்றணும் அப்படின்னா இப்போ R C C D make and serial number அப்படின்னு கேட்குது. அப்போ அந்த கம்பெனி அந்த இது சீரியல் நம்பர் போட்டால் தான் அது போடுற மாதிரி. இது ஏன் அப்படின்னா நிறைய இடத்துல அந்த விபத்துக்கள் தான். என்னென்னா இப்போ யானைக்கே யானைக்கே ஆர்சிசிடி போட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ யானை கிராஸ் ஆகும்போது வந்து எல்டி லைனாக அது மாதிரி தட்டுது பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கிற இடத்துல அது எந்த டிரான்ஸ்ஃபார்மரில் வருதோ அந்த டிரான்ஸ்ஃபார்மர் இப்போ வந்து அங்கே பெருங்காடு அங்கெல்லாம் வந்து பொருத்திட்டோம். அதுக்கு பேர் எம்ஏஏபி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, எம்சிசிபி சாரி எம்சிசிபி அப்படின்னு சொல்லி அதை வந்து அங்கே பொருத்துங்க. யானை லேசாக டச் ஆன உடனே டிரான்ஸ்ஃபார்மரில் ஃபீஸ் போயிடும். ஸோ யானை காப்பாற்றப்படும். யானைக்கே அந்த ரூலை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால் நாம் வந்து அந்த கொடியில் கொடியில் அதில் அது வந்து ஏன் அப்படின்னா நான் இந்த விஷயத்தையும் டெக்னிக்கலாக உங்களுக்கு சொல்லணும். நீங்கள் எங்கே நியூட்ரல் வருது பார்த்தீங்களா, இபி நியூட்ரல், இந்த நியூட்ரலையும் நம்மளுடைய வீட்டு நியூட்ரல் இருக்கு இல்லையா, இது ரெண்டையும் தயவுசெய்து கம்பைன் பண்ணாதீங்க. இது கம்பைன் பண்ணும்போது தான் என்ன ஆகுதுன்னா நியூட்ரல் கட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக ஃபோர் ஃபார்ட்டி ஆகி எல்லாமே இதாகிடும். இது செப்பரேட்டாக அது செப்பரேட்டாக இருந்துச்சு அப்படின்னா நியூட்ரலில் ரிட்டர்ன் ஆகாது, உங்களுக்கு ஃபோர் ஃபார்ட்டி ஆகாது.
இது முன்னாடியே வந்து இது ரொம்ப தெளிவாக வந்து ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லேயே வந்திருக்கு. நாம் வந்து அடாப்ட் ஆகிறதில்ல. ஏன் அப்படின்னா இந்த நியூட்ரல் வரலனாக்கும் எப்படியாவது இதில் இருந்து நீங்கள் ஒன்றும் இல்லை, இதை செப்பரேஷன் அதை செப்பரேட் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஒரு எர்த்து எர்த்து பிட்டு ஒன்று போட்டு எர்த்து அடித்து பழகிக்கிட்டோம் அப்படின்னா அந்த எர்த்து மூலமாக கூட அதுக்கு வந்து ஃபோர் ஃபார்ட்டி ஆகிறத வந்து தவிர்க்கலாம். அதனால் வந்து இதையும் வந்து அதை செப்பரேட் பண்ண பாருங்கள். இது ஆர்சிசிடின்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இப்போ கொண்டு வந்துட்டாங்க. அதனால் அதையும் வந்து நாம் இனிமேல் வந்து அதை இதை இன்க்ளூட் பண்ணி அதை அதனால் வர்ற விபத்துக்களை நாம் தவிர்க்கணும். இவ்வளோதான் மேக்ஸிமம் வந்து நாம் தெரிஞ்சுக்கக்கூடியது. இன்னும் ரொம்ப நேரம் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சந்தை பெரிய நாம் இன்னும் போட்டுட்டு ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கணும்னு இல்லை. நீங்கள் என்னன்னா இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கேப்பை, அதாவது வந்து மின் வாரியத்துக்கும் மின் பணியாளர்களுக்கும் மற்ற பணியாளர்களுக்கும் உள்ள இடைவெளியை குறைத்து சீக்கிரமாக ஈஸியாக அப்ரோச் பண்ணி எந்த இதுனாலும் ஓவர் ஃபோன்னாலும் சரி, நேரடியானாலும் சரி, எது மூலமானாலும் யாருனாலும் சரி நேரடியாகவே கேட்டு தெரிஞ்சுக்கொ தெரிஞ்சுக்கிறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள வாய்ப்பாக இந்த கூட்டம் பயன்படும்னு நான் நிச்சயமாக நம்புகிறேன். தாராளமாக வந்து இதை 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 வச்சே வந்து நம்ம சார்கிட்ட கேட்கலாம், ஃபோன் பண்ணி கேட்கலாம், அவர் சொல்லட்டும். இப்போ ஏறக்குறைய வந்து இவங்கள்ட்ட சொல்லுவேன், ஏறக்குறைய என்னுடைய ஃபோனில் வர்ற ஏறக்குறைய நிறைய கால் வந்து இந்த ஃபீஸ் ஆஃப் கால், அது கிளாவரையாக இருக்கட்டும், கோம்பக்காடு சபரிக்காடாக இருக்கட்டும், எப்பயோ ஒரு தடவை போயிருப்பேன், ஒரு நம்பர் கொடுத்துருப்பேன், அதை கூப்பிட்டு எந்த நேரம்னாலும் சொல்லி பேசுகிறாங்க, அவங்களுக்கு பதில் சொல்லிட்டு தான் இருக்கும். ரொம்ப எரிச்சலோடையும் பேசுவாங்க. அவங்கவுங்களுடைய மனநிலை என்ன, எலக்ட்ரிசிட்டி ஒரு வாரம் இல்லை, நாங்கள் படுற நம்மளுடைய பாடு வந்து அது ஒரு பக்கம் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து கரண்ட் இல்லாதது அப்படிங்கிறது தான் வந்து ஒவ்வொரு நுகர்வோருக்கும் மேட்டர். இப்போ ஏறக்குறைய ஒரு பத்து நாளில் வந்து நான் என்னுடைய அனுபவத்தை சொன்னாக்க ஏறக்குறைய ஒரு புத்தகமே எழுதலாம். அவ்வளவு இந்த ஒரு வாரத்தில், அதாவது கஜா புயல் கூட ஒரே நாளில் அடிச்சுட்டு ஓஞ்சிருச்சு, அடுத்து பூரா வேலை செஞ்சு கொடுத்தோம். இது ஒரு பக்கம் வந்து வேலை முடிச்சுட்டு போனால் அடுத்த பக்கம் மரம் விழுது. எங்கள் ஆளுங்க நைட்டும் பகலும் என்ன பண்ணுறதுனே தெரியல. அதே மாதிரி நுகர்வோர்கள்ட்ட வர்ற கமாண்ட் வந்து ஒரு சிலர் ஒரு சிலர் ஒரு முப்பது பர்சன்ட் வந்து சார் வந்துருச்சு சார், பரவாயில்ல காற்றுலேயும் கொடுத்துட்டீங்க சார் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து அதை ரொம்ப மோசமான கமாண்டாகவும் கொடுக்குறாங்க. இது எல்லாம் வந்து ஏறக்குறைய இதை இது மாதிரி பொதுவான இந்த ஆர்கனைசேஷனில் இருக்கு. இது என்னென்னா நாங்கள் கொஞ்சம் பாசிட்டிவாக நான் எடுத்துக்குவேன். என்னென்னா அவங்களுக்கு அவ்வளவு தேவையாக இருக்கிறதுனால தான் அந்த அளவுக்கு கோவப்படுறாங்க. சரி, அது ஏதாவது ஒரு வகையில் சீக்கிரம் கொடுக்க பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் நான் எடுத்துக்கிறேன். இப்போ இன்னொருத்தர் என்ன செய்வார், ஒரு கேங்மேனோ அவரோ அதாவது வந்து என்னென்னா அவர் போஸ்டில் ஏறி வேலை செஞ்சுருப்பார்.